அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரத்தை தாங்க பார்க்க போகிறோம். ஒரே ஒரு வரி மந்திரம் தான், ஆனால் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கும். பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ நிலையை ஏற்படுறதுக்கும் பணவரவில் அதிரடி மாற்றம், உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற வறுமைகள் முழுவதும் நீங்கும். இதை சொல்ல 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 செல்வம், பொன், பொருள், ஆபரணம் அனைத்தும் உங்களை தேடி வரும். ஒரு லக்ஸரி லைஃப் வாழக்கூடிய அற்புதமான வாய்ப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் சொன்னாலே போதும். நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை இந்த மந்திரம் உங்களுக்கு நிச்சயமாக பெற்றுத்தரும். அது மட்டும் கிடையாது, நீங்கள் கேட்டது, அதாவது நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும். அது என்ன மந்திரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே வராகி அன்னையுடைய மிராக்களை பார்த்தாலாம் வராகி அன்னைக்கு வைத்த பானகத்தில் அம்மாவோட முகம் அழகாக தெரிஞ்சிருக்கு பாருங்கள். இரண்டு கண்களோட ஸ்ரீ வராக முகம் அந்த பானகத்துக்குள்ளே தெரிஞ்சிருக்கு. நம்பிக்கையோடு நம்ம அம்மாவை அழைக்கும்போது நிச்சயமாக நம்ம இல்லம் தேடி வருவாங்க. தொடர்ந்து நம்பிக்கையோடு வழிபடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்கம்மா. காயத்ரி அம்மா வணக்கம். சத்யா கோகுல். நான் ஆன்லைன் மார்க்கெட்டிங் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு மாதமும் என்னோடய ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா 1500லிருந்து 2000. ஆனால் இந்த மாதம் என்னுடைய வருமானம் அசல் சேர்த்து 6000. உங்கள் சுவிட்ச் வேர்டு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு இந்த மாற்றம் ஏற்பட்டது. உங்கள் சுவிட்ச் வேர்டை நம்பி நான் இன்னும் என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அதிகப்படுத்த போகிறேன். உங்களுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா மேலும் 4 வருஷமாக என்னோட ப்ராஃபிட் 2000 ரூபாய்க்கு உள்ளதான், எப்போவாவது தான் 4000 வரும். நீங்கள் ரொம்ப கிரேட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்கம்மா. வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். அதாவது பணம் சார்ந்த விஷயத்தை பற்றி நிறைய சுவிட்ச் வேர்டு சொன்னோம்னா உங்களுடைய பிஸ்னஸில் இந்த சகோதரிக்கு எப்படி ஒரு பிஸ்னஸில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்ததோ அதே போல் நீங்கள் செய்கிற வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், அதில் ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஏற்பட்டு ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு பண வரவு அதிகரிக்க ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்லணும். ஒரு குறைஞ்சது ஒரு 21 நாளாவது சொல்லுங்கள். ஒரு சுவிட்ச் வேர்டாக இருந்தாலும், நம்பராக இருந்தாலும், மந்திரமாக இருந்தாலும் தொடர்ந்து ஒரு 21 நாட்கள் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 2-3 நாட்கள் இல்லை ஒரு வாரத்தில் சொல்லிவிட்டு எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு சொல்லாதீங்க. ஒரு 21 நாட்கள் இல்லைன்னா ஒரு மாதமாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சில பேருக்கு அவங்களுடைய கர்மாவின் அடிப்படையில் சீக்கிரம் நடக்கலாம், லேட் ஆகலாம். ஆனால் ஒருபோதும் நடக்காமல் போகாது நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில். அதே போல் இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் மிராக்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கேட்டது கிடைக்கும். அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் உங்களை தேடி வரும். பணம் மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க.
பணம், செல்வம், பேர், புகழ், அந்தஸ்து அனைத்தும் உங்களை தேடி வரும். அதாவது ஒரு லக்ஸரி லைஃப், ஒரு கொடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தி தரும் ரொம்பவும் எளிமையான ஸ்ரீ கிருஷ்ண பகவானுக்குரிய அற்புதமான ஒரு மந்திரம். அதாவது விஷ்ணு பகவானுக்குரிய மந்திரம் ஒரு வரி தான். ஆனால் இதை நீங்கள் சொல்லி பாருங்கள், சொல்லும் போதே இது உங்களுக்கு வேலை செய்ய தொடங்கிடும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து உடலில் நிறைய நோய்கள் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணி இன்னும் குணமாகாமல் இருக்குது, தலை சுற்றலாக இருக்குது, பிபி, கொலஸ்ட்ரால், சுகர், இது போல் எந்த ஒரு நோய்கள் உங்கள் உடம்புல இருந்தாலும், பெரிய நோயாக இருந்தாலும் சரி, சிறிய நோய்களாக இருந்தாலும் சரி, உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் குணமாகணும். அதாவது மனநோயாக கூட இருக்கலாம், வேறு எந்த ஒரு நோயாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு மந்திரத்தை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 10-15 நிமிஷம் சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடுங்க. இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ, என்ன நோய்கள் இருக்கோ அது முற்றிலும் தீர்ந்தால் நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருப்பீங்களோ அதே போல் பாசிட்டிவாக இந்த நோயிலேருந்து நான் முழுவதும் விடுபட்டுட்டேன், முற்றிலும் இந்த நோய் என் உடம்பை விட்டு போய்விட்டது, நான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், நல்ல மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏம் எம் நமக, ஏம் எம் நமக அப்படின்னு இரவும் சொல்லலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா முடிஞ்சதுன்னா காலையில் ஏந்திரிச்சதுக்கப்புறமும் இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இப்படி நீங்கள் சொல்லிகிட்டே வர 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 உங்கள் உடம்புல இருக்கிற நோய்கள் முழுவதும் நீங்குவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இந்த மந்திரம் சொல்கிறதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா உடம்புல இருக்கிற நோய்கள் தீரணும் அப்படின்றதுக்கு தானே நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதாவது மாதவிடாய் காலத்திலையும் சொல்லலாம், இரவு தூங்கும்போது, காலையில் படுத்திருக்கும் போது, எப்போ உங்கள் உடம்புல ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்படுதோ அப்போ கூட இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிகிட்டே வாங்க. அது கூடவே அஸ்வினா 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 அப்படின்ற மந்திரத்தையும் சொல்லுங்கள். ரெண்டுமே பவர்ஃபுல்லான மந்திரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பணம் உங்களை தேடி வரணும், ஒரு லக்ஸரி லைஃப் வாழணும், அல்ல அல்ல குறையாத அளவுக்கு பணம் உங்களை தேடி வரணும், வீடு, வாகனம், நிலம் எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். செல்வ நிலை உயரும், வாழ்க்கையில் மகிழ்ச்சி, நிம்மதி அதிகரிக்கும். ஸ்ரீகிருஷ்ணருடைய அற்புதமான ஒரே ஒரு வரி மந்திரம். இதை வந்து நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 5 இல்லைன்னா 10 நிமிஷம் சொல்லுங்கள். காலையில் ஏந்திரிச்சு குளித்து முடிச்சிட்டு நீங்கள் வந்து சாப்பிட போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை ஒரு 5 இல்லை ஒரு 10 நிமிஷம் சொல்லுங்கள். இல்லை எங்கள் ஒரு 2 வேளையும் எங்களால் சொல்ல முடியல அப்படின்னீங்கன்னா இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை 5 இல்லைன்னா 10 நிமிஷம் சொல்லுங்கள். சொல்ல போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்னென்ன தேவைகளோ, நல்ல ஒரு கோடீஸ்வர யோகம் ஏற்படணும், இல்லை ஒரு லக்ஸரி லைஃப் வேண்டும், எனக்கு இவ்வளோ பணம், அதாவது பர்டிகுலர் அமௌண்ட்டு பணம் தேவைப்பட்டாலும் அந்த பணம் தேவை அப்படின்னு கூட மனசில் சொல்லிக்கலாம். என்னென்னலாம் வேண்டுமோ அதெல்லாம் வேண்டும் வேண்டும் மட்டும் சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கடன் இருக்குது, பிரச்சனை இருக்குது அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க. நல்ல பணவரவு ஏற்படணும், வருமானம் பெருகணும், பதவி உயர்வு வேண்டும், இது போல் வேண்டும் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் அனலாய நமக, ஓம் அனலாய நமக, ஓம் அனலாய நமக, ஓம் அனலாய நமக அப்படின்னு சொல்லி கொண்டே இருங்க. 5 இல்லைன்னா 10 நிமிஷம் சொல்லிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். இது போல் தொடர்ந்து நீங்கள் சொல்லிகிட்டே வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத மாற்றத்தை இந்த மந்திரம் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் செய்கிற அனைத்து காரியங்களும் வெற்றி அடையும். நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு பொன்னாக்கி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவும் கிடையாது. மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தா அன்னைக்கு மட்டும் சொல்லாமல் அடுத்த நாட்கள் நீங்கள் தொடர்ந்து சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கும்போது சொல்லுங்கள். மாதவிடாய் காலத்தில் தாராளமாக சொல்லலாம். நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.